ஓம் தத்புருஷாய வித்மஹ மகாதேவாய தீமஹே தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். அன்பான IBC Tamil நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று வைகாசி 9 மே 23 செவ்வாய்க்கிழமை. இன்றைய 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, மனதிலே குழப்பம் இருக்கக்கூடாது, தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். குழப்பத்துடன் தயக்கத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவும் பலனை தராது. மனக்கட்டுப்பாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். தேவையற்ற சஞ்சலம், சந்தேகம் போன்ற விஷயங்களை அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு துணை புரியும். இன்று காலை நேரத்திலேயே தியானம் செய்து நாளை தொடங்கும் போது நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று வழிபட வேண்டிய தெய்வம் யோக ஆஞ்சநேயர். ரிஷபராசி அன்பர்களே, முடிந்த அளவிற்கு செலவுகளை இந்த நாளிலே நீங்கள் கட்டுக்குள்ளே வைக்க வேண்டும். நியாயமான செலவுகள் அதிகமாக இருந்தாலும் கூட கவலைப்பட தேவையில்லை. அதே சமயத்திலே தேவையற்ற செலவு குறைவாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டும். அப்படியாக எது சரி எது தவறு என்று முடிவு செய்து செலவையும் செயல்களையும் நீங்கள் இன்றைக்கு செய்ய வேண்டும். அப்படி ஈடுபாட்டோடு திட்டமிட்டு பின்விளைவை தெரிந்து கொண்டு உங்களுடைய செயல்கள் அமையும் போது இந்த நாளில் பிரச்சனையோ நஷ்டமோ ஏற்படாது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி கணபதி. மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அதிகமான ஆதாயம் லாபம் கிடைக்கக்கூடியதாக இந்த நாள் அமையும். கல்வியிலே சாதிக்க முடியும். உத்தியோகத்திலே நற்பெயரை எடுக்க முடியும். யாராலும் முடியாத காரியங்களை நீங்கள் இன்றைக்கு தொடங்கினால் செய்து முடித்து விடுவீர்கள். சமயோசிதம், சாமர்த்தியம், கல்வியிலே முன்னேற்றம், உத்தியோகத்திலே உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துதல் என்று அனைத்தும் சாத்தியமாகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. கடகராசி அன்பர்களே, கடமையை செய்து நிறைவு பெறக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. கல்வியை முடித்து உத்தியோகம் கிடைக்காமல் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு கட்டாயம் ஏதாவது ஒரு உத்தியோகத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்திலே இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சலுகைகளை இன்றைக்கு பெறுவீர்கள். ஏதாவது ஒரு காரணத்தினால் வேலை பறிப்போயிருந்தால் அது இப்போது மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். இப்படியாக இது உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ரங்கநாதர்.
சிம்மராசி அன்பர்களே, மூத்தோர் சொல் வார்த்தை அமிர்தம் என்ற விஷயத்தை இன்றைக்கு நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். உங்களுக்கு பிறர் முன்வந்து அறிவுரை சொன்னாலோ வழிகாட்டினாலோ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆசைகள் கட்டுக்குள் இருக்க வேண்டும். சக்திக்கு மீறிய தகுதிக்கு மீறிய ஆசைகளை இப்போது நீங்கள் அகற்ற வேண்டும். இப்படியாக கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ளும்பொழுது இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த நாள் சாதகமான நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். கன்னிராசி அன்பர்களே, முடிந்த அளவிற்கு போராட்ட குணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். எதற்கும் துவண்டு போய் விடக்கூடாது. பல முறை தோல்வி பெற்றாலும் கூட ஒரு முறை வெற்றி பெற்றே தீருவோம் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். நேரடியாக வெற்றி பெறுபவரை விட பல முறை தோல்வி பெற்று வெற்றி பெறுபவர் அந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வார். எதுவெல்லாம் செய்தால் தோல்வி வரும் என்ற அனுபவத்தை அவர் பெற்றுவிடுவதனால் அப்படியாக இன்றைக்கு நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். முடிந்த அளவிற்கு சகிப்புத்தன்மை, பொறுமை, நிதானத்தை வளர்த்து கொள்ளும்போது இந்த நாள் பிரச்சனையற்ற நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர். துளாராசி அன்பர்களே, திருமணமானவருக்கு வாழ்க்கை துணை மூலமாக யோகம் முன்னேற்றம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவருக்கு உடன் பிறந்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைத்த நண்பர் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவாக இன்றைக்கு தனியாக பணிகளை செய்வதை விட கூட்டு பணிகள் உங்களுக்கு வெற்றியை அளிக்கும். ஒற்றுமையே உயர்வு என்பதை இன்றைக்கு நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். முடிந்த அளவிற்கு அனைவரையும் அன்பு ரீதியாக சகோதர ரீதியாக நீங்கள் பார்க்கும் பொழுது இந்நாள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. விருச்சிக ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் இப்போது அகலும். ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் உண்டாகும். தேவையான கடன் வசதி எளிதிலே கிடைக்க பெறுவீர்கள். நியாயமான விஷயங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். எப்படியும் சாதித்து விடலாம் என்ற நம்பிக்கை உங்கள் மனதிலே முளைக்கும். தன்னம்பிக்கை, தைரியம், உற்சாகம் அனைத்தும் இருக்கக்கூடிய பெரிய காரியங்களையும் கூட சாதிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சண்முகர். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய குடும்பத்திற்காக இப்போது நீங்கள் அதிகமாக உழைக்க வேண்டியது வரும். வழக்கமாக இருந்ததை விட அதிகமான பொறுப்புகள் உங்களுக்கு இப்போது இருக்கும். வேலை பளு அதிகமாக இருந்தாலும் கிடைக்க வேண்டிய ஆதாயம் கிடைத்துவிடும். பிள்ளைகளுடைய விருப்பத்திற்காக உங்களுடைய ஓய்வு நேரத்தை குறைத்து கொண்டு அதிகமாக பொருளீட்டி அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். இப்படி தியாக மனப்பான்மை கொண்டு இருப்பீர்கள். குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டிருப்பீர்கள். கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு இறங்கி உதவி செய்வீர்கள். இப்படியாக கருணை உள்ளம் கொண்ட பிறர் உங்களை போராட்டும்படி நீங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான்.
மகர ராசி அன்பர்களே, நன்னடத்தைக்காக இன்றைக்கு நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். அதே சமயத்திலே தீய நடத்தை இருந்தால் தூற்றப்படுவீர்கள். முடிந்த அளவிற்கு உங்களுடைய பழக்க வழக்கங்களை நன்மையாக நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு இது சந்தர்ப்பமாக அமைகின்றது. இந்நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அது உற்று நோக்கப்படும், கவனிக்கப்படும். சிறிய நற்செயல் செய்தாலும் பாராட்டப்படுவீர்கள். சிறிய தீங்கு செய்தாலும் அது பெரிதாக கொள்ளப்படும். அதனால் முடிந்த அளவிற்கு நேர்மறை எண்ணங்கள், ஆக்கப்பூர்வமான காரியங்கள், நல்லவர்களுடைய சகவாசம், இதை மட்டுமே நீங்கள் செய்வது நல்லது. இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. கும்பராசி அன்பர்களே, காரியங்களிலே வெற்றி உண்டாகும். நுண் அறிவு சிறப்பாக இருக்கும். சாமர்த்தியமாக நடந்து கொள்வீர்கள். பிறர் வியக்கும்படி புதிய விஷயங்களை இப்போது நீங்கள் செய்வீர்கள். யாரும் சிந்தித்து பார்க்காத கோணத்தில் சிந்தித்து பார்ப்பீர்கள். ஆராய்ச்சி பூர்வமான அறிவு இருக்கும். அறிவுபூர்வமான செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கும். புதுமைகளிலே நாட்டம் இருக்கும். புதுமைகளிலே இப்போது நீங்கள் நாட்டம் இருந்து நிறைய கற்றுக்கொள்வீர்கள். கற்றுக்கொண்டதை செயல்படுத்துவீர்கள். அதன் மூலமாக ஆதாயம் அடைவீர்கள். சிறந்த சாதகமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தர். மீனராசி அன்பர்களே, பணவரவு திருப்திகரமாக இருக்கும். வயோதிக காலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கும். உங்கள் மீது பிள்ளைகள் அதிகமான அக்கறையை எடுத்துக்கொள்வார்கள். மத்தியம வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிள்ளைகளுடைய தேவையை நிறைவேற்றி அதனால் நிறைவு, இன்பம் காண்பீர்கள். சிறு வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு எண்ணியது விரும்பியது அனைத்தும் எளிதில் கிடைக்கும். இப்படியாக நீங்கள் இருக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் கிடைக்கக்கூடிய, செல்வ நிலையில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராமர். இந்நாள் அனைவருக்கும் ஏற்றம் தரக்கூடிய நன்னாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை BTM.